மாடு தான் நம்மளை வாழ வச்ச தெய்வம்.
ம்.
அது வந்து என்றைக்குமே நம்ம என்ன எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அதை வந்து மறக்கக்கூடாதுங்க.
ம்.
இன்றைக்கி இந்த மூட்டையை பொறுத்தீங்கன்னா இதில் வெளி மார்க்கெட்டில் 1200 1300 கொடுப்பாங்க.
ஆமாம்.
நம்ம வெறும் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 12 வகையான பொருள் சேர்க்குறேன் சார்.
ம்.
இது வந்து சோயா வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லியானது. இது புரோட்டீன் வந்து 60% இருக்கும்.
ம். ஓகே.
பாரு, இப்போ நீ வரல பார்த்துட்டு போயிருப்பே போட்டிருப்பாங்க.
ஆ.
நீ திருப்பி ரிட்டர்னில் வரையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போடுற மாடு பூரா குடிச்சிருக்கேன்.
ம்.
மாடு தண்ணி நல்லா குடிக்குது, பேற்று வருது, பால் கறவையும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
ஆ. ம்.
மற்ற கம்பெனி தீவனங்கள் வந்து 2250 ரூபா 2300 ரூபா விற்கிது.
ம்.
அதை வாங்கி போடும்போது 32 நாள் ஆகுதுங்க ஒரு காடை 200 கிராம் வரதுக்கு.
ம்.
ஆனால் இவங்களோட பார்த்தீங்கன்னா 22 நாள் எனக்கு அச்சீவ்மெண்ட் ஆச்சு.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோயா வந்து மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருக்கு. ஓகே, நம்மளை மாதிரி தீவனம் தயார் பண்ணுற கம்பெனிகளுக்கும் கொடுக்குறாங்க.
சார் வணக்கம் சார். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் சொல்லுங்க.
வணக்கம் சார்.
முதல்ல உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சார் நம்ம பேர் ராமகிருஷ்ணன் சார்.
ஓகே சார். நம்ம தீவன கம்பெனி எங்கே சார் அமைஞ்சிருக்கு?
திண்டுக்கல் சார், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்துலைங்க சார். வேடசந்தூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள வீரா மாட்டு தீவனம் சார்.
Okay okay. நம்ம எத்தனை வருஷமாக அந்த தீவன தொழில் பண்ணிட்டு இருக்கோம்?
சார் இப்போ நம்ம 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். கொரோனாவிலேருந்து பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay sir. நீங்கள் வந்து ஆக்சுவலி முன்னாடி என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி வந்தீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல வந்து நம்ம மாட்டு பண்ணை வச்சுட்டு இருந்தேன்.
ம் ம்.
மாடு 20-30 மாடு வச்சுருந்தேன்.
ஓகே.
கொரோனா காலத்தில் பூரா பால் விலையெல்லாம் ரொம்ப கீழே போயிருச்சு.
ம்.
மாட்டு தீவனம் வாங்கி போடையில் வந்து மாட்டு தீவன விலை வந்து குறையவே இல்லைங்க, அதே இதில் தான் இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் நார்த்துலேருந்து கொஞ்சம் வேறு தீவனமெல்லாம் வந்துச்சு.
ம்.
அதை வாங்கி போடையில் வந்து கொஞ்சம் நமக்கு ரேட்டு கொஞ்சம் கட்டுப்படியாச்சு.
ம்.
போயிடுச்சுன்னா ஃபேட்டு எஸ்என்எஃப் எல்லாமே கூட வந்துச்சு.
Okay okay okay.
அதிலிருந்து நம்ம வாங்கி நம்ம சொந்த மாட்டுக்கு போட்டோம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில்.
ஆ. ம்.
அப்புறம் நம்மளை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க பூரா எல்லாம் கேட்டாங்க, நமக்கும் கொடுக்க சொல்லி.
ஆ. ம்.
அப்புறம் அவங்களுக்கும் கொடுத்துட்டு அதை தனியாக இப்போ வந்து பெரிய இதாகிடுச்சு.
சரி, ஒரு பிஸ்னஸாக பண்ணலாமே பெரிய லெவலில் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இதே பிஸ்னஸ் ஆகி போச்சு. இப்போ வந்து டெய்லி வந்து 200 மூட்டை 300 மூட்டை டெய்லி போயிட்டுருக்கு.
ஓ ஓகே.
அது இல்லாமல் நம்ம வெளியில் பார்ட்டிகளுக்கு வந்து நம்ம இது மாதிரி நம்ம தீவனம் மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம ஹோல்சேலாகவும் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் ம்.
நம்ம நார்த்துலேருந்து மெட்டீரியல் பூரா வாங்குறதுனால பூரா எல்லாம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹோல்சேலில் கொடுப்பேன்.
Okay okay. வந்து ஹோல்சேலில் கம்மி.
நம்ம வந்து லோடாக எடுக்கிறோம் ஃபுல்லாக.
ம் ம் ம்.
எல்லா ஐட்டமும் லோடாக எடுக்கிறோம்.
ம் ம்.
அதனால் வந்து நமக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கட்டுப்படி ஆகும்.
ம் ம்.
அதனால் குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ நம்ம ரீட்டெயிலில் கொடுக்குறவங்க கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், நம்ம கம்மியாக இன்றைக்கி இந்த மூட்டையை பொறுத்தீங்கன்னா இதில் வெளி மார்க்கெட்டில் 1200 1300 கொடுப்பாங்க.
ஆமாம்.
நம்ம வெறும் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
800 ரூபாய்க்கு. ஆ.
800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Okay okay okay.
அதனால் வந்து அவங்க சின்ன போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபேட்டு எஸ்என்எஃப் கூட வரும், பாலும் இன்க்ரீஸ் வரும்.
ம்.
அதனால் பார்த்துட்டு இப்போ நிறையா வாங்கிட்டு இருக்காங்க.
Okay okay. Sir, இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க, நம்ம தீவனம் வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க,
இப்போ கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம் போது சொல்லும்போது இவங்க வந்து அந்த சேர்க்குற ரா மெட்டீரியலாக இருக்கட்டும், குவான்டிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கம்மி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரலாம்.
ஆமாங்க சார். சரிங்க, சரி சரி சரி. ம் சார், நம்ம 12 வகையான பொருள் சேர்க்குறோம் சார்.
நம்ம என்னென்ன மிக்சர்லாம் சேர்க்குறோம் சார் அதில்? ம்.
பூரா நீங்கள் பார்த்துட்டு தெரியும், பூராமே எல்லாமே ஹோல்சேலில் மொத்தமாக வாங்குவோம்.
ம் ம் ம்.
டன்னு கணக்கில் நார்த்துலேருந்து வர்றதுனால கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குங்க. இப்போ இந்த அந்த பட்டாணி போட்டெல்லாம் வந்து நார்த்துலேருந்து வாங்குறேன்.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து நான் ஹோல்சேலில் வாங்கிட்டு போகிறேன் கடையில். நம்ம தீவனம் கலக்கிற கம்பெனிகளுக்கு இதை வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம் ம்.
இது வந்து மக்காச்சோளத்தை துவரந்த தூசி, இது வந்து பாசி போட்டு தூசி, இது வந்து நெல் தவிடு, இது வந்து கோதுமை பொட்டு, கருக்கா தவிடு,
ம் ம். ம்.
ஓகே.
கற்கா தவிடு நயம் தவிடுங்க.
ம் ம்
மற்ற மாதிரி மண் இந்த மாதிரி தூசியெல்லாம் இருக்காது.
ம்
அதனால தவிடு நயமாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து டிஓசி தேங்காய் புண்ணாக்கு. இது வந்து மக்காச்சோளம் மாவு.
ம் ம் நல்லா நைஸாக இருக்குது.
ஆமாம், நைஸாக இருக்கும். இது வந்து சோயா வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லியானது. இது வந்து கிலோ வந்து ரா மெட்டீரியல் கிலோ 60 ரூபாய்.
ம் ம்
இது புரோட்டீன் வந்து 60% இருக்கும்.
ம் ம் ஓகே. சில பேர்லாம் சேர்க்க மாட்டாங்க.
சோயா வந்து நார்த்தில் எல்லாம் நார்த்துலேருந்து வர்றது சோயா.
ம் ம் ம்
இது ரா மெட்டீரியலுக்கு வந்து இது சேர்த்தோம்னா பால் கூட வரும்.
ஓகே.
இப்போ பெல்லட்டுக்கு குச்சி புண்ணாக்கு எல்லாருக்குமே இதான் சேர்க்குறாங்க மெயின்.
ம் ம்
இது வந்து உளுந்தம்புட்டு.
ம் ம்
இது வந்து ஒரு கற்கத்தையோட தந்தது.
ம் ம் ஆ இதில் என்னென்ன சார் ஆட் ஆயிருக்கும்?
இது வந்து சோயா பவுட்ரு சேர்ந்து வந்தது. இதில் வந்து சோயா மக்காச்சோளம் எல்லாமே கலந்து வந்து இதில் வந்து புரோட்டீன் வந்து 18% இருக்கும்.
ம் Okay okay okay
இது தனியாக மாட்டுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ஓகே. தனியாக இது மட்டுமே.
தனியாக இது சோயா மட்டும் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ம். அது இந்த மிக்சிங் இல்லாமல் இது மட்டும் சார்.
ஆமாம், இது மட்டும் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. பூரா இந்த ஐட்டம் பூரா எல்லாம் கலந்து கொடுக்கறனால உங்களுக்கு மாட்டுக்கு பால் கூட வரும், ஃபேட்டும் கூட வரும், தீவனமும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே. இவ்வளோ மெட்டீரியல்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோம், கம்மியாகவும் கொடுக்குறோம் நம்ம.
ஆமாம், அதனால் கம்மியாக ரேட் தரேன்.
ஓகே. காரணம் நம்ம ஹோல்சேலாக இருக்கிறனால தான்.
ஹோல்சேலாக இருக்குது, மொத்தமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரேட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இந்த லாஸ்ட்டில் மிக்சிங் பார்த்தீங்கன்னா சார், இதுதான் சார் நம்ம தீவனம்.
மிக்சிங்
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தீவனமே வந்து நல்லா இருக்கும். ரொம்ப இருக்கும். பூரா மாவு தான் இருக்குது.
நல்லா கலர்.
மற்ற கம்பெனி தீவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவிடு இந்த மாதிரி வரும்.
ம்
நம்மளுக்கு வந்து பூரா வெறும் மாவு தான் இருக்கும்.
ம் மாடுகள் நல்லா விரும்பி எடுக்கும்.
நாம நல்லா விரும்பி கொடுக்கும். நம்ம பண்ண ஒட்டிய நம்ம மாடு இருக்குது, அதுக்கு பார்க்கலாம். அதுக்கு சார் இது வந்து நம்ம பெல்லட் மிஷினு. ஆமாம், பெல்லட் மிஷினு. இது வந்து நம்ம குச்சி புண்ணாக்கு பெல்லட் சைஸில் வர்றது. அந்த மிஷின் இப்போ போட்டிருக்கு. பூரா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துருக்கா. நெக்ஸ்ட் வீக்கு பூரா ரன் ஆயிரும்.
வெள்ளட்டு அப்போ குச்சி தீவனம் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆமாம், குச்சி தீவனமும் நம்ம எடுத்துக்கலாம். அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துருக்கனால கொஞ்சம் ஒரு டிலே ஆகுது, லேட் ஆகுது. நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோயா வந்து மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருக்கு. இது வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்கிறேன், நம்மளை மாதிரி தீவனம் தயார் பண்ணுற கம்பெனிகளுக்கும் கொடுக்குறாங்க. இதில் வந்து புரோட்டீன் வந்து உங்களுக்கு வந்து 18% இருக்குங்க. அதனால் போட்டோம்னாலுமே உங்களுக்கு பால் கூட வரும், குவாலிட்டி பாலோட ஃபேட்டு எஸ்என்எஃப் எல்லாம் கூட இருக்கும். இது வந்து சோயா மக்காச்சோளம் எல்லாம் கலந்த பவுட்ரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், சோயா மக்காச்சோளம் எல்லாம் கலந்துருக்கும்.
ஓ, எல்லாம் மிக்சிங் ஆகிருக்கும்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் மிக்சிங்காக இருக்கும். பவுட்ரு
ம்
உங்களுக்கு போட்டோம்னா Result நல்லாயிருக்கும்.
ஓகே. இதை வந்து வியாபாரிகளுக்கும் நம்ம கொடுக்குறோம்.
இது வந்து நம்மளே மாதிரி கலப்பு தீவனம் தயார் பண்ணுறது நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. அவளுக்கு ஹோல்சேலாக மொத்தமாக அனுப்பிச்சுடுறோம் டன்னு கணக்கில்.
ம். ஸோ இதை மட்டும் தனியாக கேட்குறோம், நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
தனியாக வாங்கிட்டு போகிற ஃபார்மரும் இருக்காங்க.
ஆ.
தனியாக வாங்கி பேக்கிங்கில் போட்டு வாங்கி போகிறாங்க.
இப்போ நம்ம வந்து தீவனத்தை பற்றிலாம் சொன்னீங்க. அந்த தீவனம் கொடுக்கும் முறைன்னு ஒன்று இருக்கும், அதை பற்றி பார்ப்போம்.
சரிங்க. ஆமாம் ஆமாம்
அது கம்பெனிக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மாட்டு பண்ணை ஒன்று வச்சுருந்தீங்க கம்பெனியை ஒட்டியே.
ஆமாம் சார். ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணோடனே மாட்டு பண்ணலாம் விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், அது மாடு தான் நம்மளை வாழ வச்ச தெய்வம்.
ம்
அது வந்து என்றைக்குமே நம்ம என்ன எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அதை வந்து மறக்கக்கூடாது.
ம் ம் ஓகே.
பழசை வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம செட்டில் வந்து 10 மாடு இருக்கு.
10 மாடு கிட்ட இருக்கு.
10 மாடு இருக்குது. அதில் வந்து அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு அந்த மாட்டுக்கு தீவனம் போட்டு அது நல்லா சாப்பிடுதா என்னான்னு பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தே வந்து ஃபீடு வேறு பார்ட்டிகளுக்கு கொடுப்போம்.
ஆ. ம் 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 ம்
வாங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற பண்ணை வேணும் பார்க்கலாம்.
ஓகே சார். அதிலே நம்ம கொடுக்கும் முறை எப்படின்னு பார்த்துடலாம்.
ஆமாம், பார்க்கலாம் வாங்க.
இதுதானே சார்?
ஆமாம் வாங்க.
மாடு இப்போ நம்ம சாணியெல்லாம் கழுவி விட்டால் ஒரு தொட்டிக்கு போயிடும்.
ம் ம் ம்.
அந்த தொட்டியிலேருந்து மோட்டர் போட்டு நம்ம புல்லு கட்டைக்கு டேரெக்டாக போயிடும்.
Okay okay.
அதனால புல்லு கட்டைக்கு உரம் போடுறது, யூரியா போடுறது அந்த வேலையே இல்லை. தீவனம் அக்கா நம்ம அரைச்ச இப்போ நான் நீங்கள் பார்த்தீங்கல்ல மாமா பண்ணுங்க கரெக்ட்.
ம்
நீங்கள் பார்த்தா அதே தீவனம் தான், வேறு எதுவும் இல்லை.
ம்.
இது மட்டும்தான் நம்ம மாட்டுக்கு வந்து இது மட்டும்தான், வேறு எதுவுமே கொடுக்க மாட்டோங்க.
ஓகே. ஸோ இந்த மாதிரி வச்சிருவீங்க நீங்கள்.
ஆமாம்
ஸோ தண்ணி இந்த அளவுக்கு மிக்சிங்கில் இருந்தால் போதும்.
ஆமாம், தண்ணி இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும், அது பாட்டு குடிச்சிக்கிறோங்க. வெயில் அதிகம்னால கொஞ்சம் தண்ணி சேர்த்து வைப்பேன்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி தண்ணியை இப்படி பிடிச்சிட்டு தண்ணியை விட்டோன்னே நம்ம தீவனம் போட்டு விட்டு அது பாட்டு குடிச்சிக்கிறோங்க.
ஓகே. ஆ
பாரு, இப்போ நீ வரல பார்த்துட்டு போயிருப்பே போட்டிருப்பாங்க.
ஆ.
நீ திருப்பி ரிட்டர்னில் வரையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போடுற மாடு பூரா குடிச்சிருக்குங்க.
ம்.
அவங்க ஒரு 5 நிமிஷம்.
ஸோ அது கீழே காலி பண்ணிடுச்சு.
ஆமாம், இப்போ 5 நிமிஷம் கூட டைம் இருக்காது. நம்ம பூராமே இந்த இப்போ உங்களுக்கு நீ இப்போ ஃபஸ்ட்டு போட்டோம்ல பார்த்தீங்கள, அதே 5 நிமிஷம் கூட டைம் இருக்காது, பூரா உடனே உறிஞ்சிரும்.
ஆ ஆ. ம் ம்.
அந்த அளவுக்கு தீவனம் டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், Result நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போது நம்ம தீவனத்தை வாங்குறவங்களுக்கு நம்ம தீவனத்தை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதாவது அவங்க மாடுகளுக்கு என்னென்ன மாதிரி பயன்கள் கிடைக்குது, அதனால அந்த உரிமையாளர் என்னென்ன மாதிரியான ப்ராஃபிட் எடுக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் சரி சரி. இப்போ நம்ம தீவனத்தை போடுறவங்களுக்கு ஒரு ஒன் வீக் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும்.
ம்
ஒரு மாட்டுக்கு 1 லிட்டரு 2 லிட்டரு ஜாஸ்தியாக வரும்.
ம்.
ரெண்டாவது ஃபேட் எஸ்என்எஃப் கூட வரும்.
ஓகே.
ஒரு லிட்டருக்கு வந்து 3 ரூபா 4 ரூபா அதிலே ஜாஸ்தியாக வரும்.
ம் ம் ம்.
உங்களுக்கு வந்து அப்படிங்கிற வந்து உங்களுக்கு ரேட்டும் கூட வரும், பாலும் கூட வரும். இப்போ நம்ம இந்த இதெல்லாம் கடைகளுக்கு தான் போகுது. பூரா ஹோல்சேல் கடையாக மொத்தமாக எடுத்துக்கிடுவாங்க.
ம் ம்.
ஒரு கடைக்கு 50 மூட்டை 60 மூட்டை இப்படி இறக்கி விட்டுருவோம். பேசியிருக்கல பார்த்துட்டு போய் 2 மாடு 3 மாடு வச்சிருக்கவங்க இங்கே லோக்கல்லே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம்.
கொஞ்சம் அதிகமாக 10 மாடு 20 மாடு பண்ணையாக வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் டேரெக்டாக வந்து இறக்கி விட்றோம்.
ம்.
பண்ணையாக வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்க மாதத்துக்கு வந்து 30 மூட்டை 40 மூட்டை இப்படி எடுப்பாங்க.
Okay okay.
அவங்களுக்கு வந்து டேரெக்டாக நம்ம இறக்கி விட்டுறாங்க.
இதே பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணையாளர்களாக வரும்போது சார் நம்ம தீவனத்தை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான தீவன செலவுகள் குறையுது, அதில் வச்சு ஒரு லாபகரமாக அவங்களால பண்ண முடியுமா சார்?
ஆ ம் ம். தீவன செலவு குறையுதுன்னா நம்ம தீவனம் போட்டாலுமே வேறு செலவு எல்லாமே குறைஞ்சிரும். வேறு நம்ம தீவனம் போட்டோம்னா வேறு குச்சி புண்ணாக்கு எதுவுமே தேவையில்லை.
Okay okay sir.
ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறப்ப தான் ஏற்கனவே அவங்க போட்டுட்டு இருக்கிறத கொஞ்சம் ஆட் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும்.
ம் ம்
திடீர்னு சேர்த்தோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க என்ன மெட்டீரியல் போட்டுட்டு இருக்காங்களோ அதோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ம்.
ஒரு வாரம் போட்டாங்கன்னா அந்த பழைய மெட்டீரியல் தேவையில்லை, நம்மளுக்கு மட்டும் போட்டாலுமே போதும்.
கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் ஏற்றிக்கலாம் நம்ம.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு.
Okay sir. So உரிமையாளர்களுக்கு வந்து தீவன செலவு ரொம்பவே குறையும்.
தீவன செலவு வந்து ரொம்ப, நீ வெளியில் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 1400 1500 விற்கும்.
ம் ம்.
நம்மளுக்கு வந்து வெறும் 800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படி.
ஸோ Result நம்ம சொல்கிற அளவுக்கு இருக்கும் நமக்கு.
ஆமாம், Result வந்து உங்களுக்கு நீ பார்த்துருப்பி வர வர எத்தனை பேர் வந்துட்டு இருக்கா போயிட்டு இருக்கான்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நானே பார்த்தேன், நிறைய பேர் வந்து எடுத்துருப்பாங்க, அவங்கள்ட்ட ஃபீட்பேக்கும் நம்ம கேட்டிருக்கோம்.
ஆமாம், அவள்கிட்ட கேட்டீங்கனாலுமே தெரியல. வெளியில் நம்ம தீவனம் வேறு கடையில் யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட வேலை வெளியில் விசாரிச்சிங்கனாலுமே தெரியும் நம்ம தீவனம் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே ஓகே.
ஒரு வயசு போட்டு பார்த்துட்டாருன்னா திருப்பி மாற மாட்டாங்க.
ஐயா வணக்கங்கய்யா, உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
ஆ, பழனிசாமி,
ஓகேங்கய்யா, எந்த ஊருங்கய்யா நீங்கள்?
லவுகணம்பட்டி.
நவகணப்பட்டிங்களா? ஓகே ஓகே.
ஆமாம்,
நம்ம வீராவோட தீவனம் இங்கே இருக்குங்க, உங்களுக்கு எப்படியா தெரிஞ்சிச்சு?
அது எடுக்கிறது சொன்னாங்க.
ஓகே ஓகே, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
வந்து பழைய நல்லா இருக்குதுன்னா நானும் நல்லா இருக்கு எடுத்துருக்கேன்.
ம் ம். இப்போ நம்மக்கிட்ட எத்தனை மாடுங்கய்யா இருக்குது?
நம்மகிட்ட 3 மாடு இருக்குது.
3 மாடு இருக்குங்க. இந்த தீவனம் போடுறதுனால நம்ம மாடுகளுக்கு என்ன மாதிரி பயன்கள்லாம் வருது?
தீவனம் நல்லா தண்ணி குடிக்குது, கொஞ்சம் பால் கூட இருக்கும்.
பால் கூட வருதுங்களா?
அது போடலைன்னா பால் கொஞ்சம் குறையுது.
இந்த மூட்டை வேறு உங்களுக்காங்கய்யா?
இது பாவு எடுக்கு.
உங்கள் மாடு வீட்டுக்கா? சரி சரி. அவங்க எத்தனை மாடு வச்சுருக்காங்க?
அவங்க 3 4 மாடு வச்சுருக்காங்க.
4 மாடு வச்சுருக்காங்களா? சரி சரி. தீவனம் யூஸ் பண்ணுறதுனால நல்லா இருக்கு உங்களுக்கு Result.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி.
ஆ சரி.
என்னோடய பேர் மார்ட்டின்.
மார்ட்டின், ஓகே. நம்ம எந்த ஊர்ண்ணே?
நான் வந்து மாரம்பள்ளிலேருந்து வரேன்.
நம்மள்ட்ட எத்தனை மாடுண்ணே இருக்குது?
நம்மள ஒரு 6 மாடு இருக்குது.
6 மாடு இருக்குங்களா? நம்ம ஃபீடு இப்போ தான் வாங்குறீங்களா, முன்னாடிலாம் வாங்கிட்டு இருக்கீங்களா?
நான் ஆரம்பத்துலேருந்து கம்பெனி ஆரம்பத்துலேருந்து வாங்கிக்கிறேன்.
ஆரம்பத்துலேருந்து வாங்கிட்டீங்களா? அப்போ என்ன ஓல்டு கஸ்டமரா? சரி, ஓகேண்ணே. மாடுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்னு உங்களுக்கு தெரியுது?
இதில் இந்த இது போடுறப்ப வந்து பால் அதிகரிக்குது.
ம்
இந்த குச்சி தீவனம் போட்டுக்கிட்டு இருக்க பால் அவ்வளோக்கா வராது.
ம் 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 ம்
அது இல்லாமல் ரேட்டு கூட. இது நமக்கு வந்து கொஞ்சம் இது கட்டுப்படியாக வருது.
ம்
ஏன்னா இது சொசைட்டிக்கு ஊற்றுனால ஃபேட்டு எஸ்என்எஃப் எல்லாமே கரெக்டாக வருது.
ம் ம் எஸ்என்எஃப் எல்லாமே கரெக்டாக வருது. அது ஃபுல்லாக அதுவும் போட்டுட்ருக்கீங்களா இல்லை அது ஸ்டாப் பண்ணிட்டீங்களா?
இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ம், இப்போ ஃபுல்லாக இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஃபுல்லாக இதாக போட்டுக்கிட்டு Result இருக்குது.
ஓகே, ஆனால் நல்ல Result இருக்குது உங்களுக்கு.
நாச்சிமுத்துங்க, தெப்பக்குளத்துப்பட்டிங்க.
நம்ம ஊருண்ணே? தெப்பக்குளத்துப்பட்டி. ஓகேண்ணா. நம்ம இங்கே எத்தனை வருஷமாக தீவனம் எடுத்துகிட்டு இருக்கோம்?
நானும் 2-3 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கேன்.
Okay okay.
சொன்னாங்க, எல்லாமே வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ Okay okay. எத்தனை மாடுண்ணா வச்சுருக்கோம் நம்ம?
நல்லாயிருக்கு. நான் 10 மாடு வச்சுருக்கேன்.
10 மாடு வச்சுருக்கீங்க. இப்போ இந்த நம்மளோட வீரா ஃபீடை வந்து கொடுக்கும்போது மாடுகளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் இருக்குது?
மாடு தண்ணி நல்லா குடிக்குது, பேற்று வருது, பால் கறவையும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
ஆ ம் ம்
37 ரூபா 38 ரூபா வரைக்கும் நமக்கு லிட்டருக்கு எச்சா வருதுல்ல.
இது வாங்க பண்ணுறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்குது. ஆனால் தீவன செலவுலாம் குறைவாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. மற்ற தீவனத்துக்கு கூட இது நல்லா இருக்குது.
Okay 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 okay.
name வந்து அரபு வழி sir, Yusuf farms, Vedasandur. நான் வேடசந்தூரில் இருக்கேன்.
வேடச்சந்தூரில் இருக்குது. ஆ
நான் வந்து நாட்டுக்கோழி, காடை, கிண்ணிக்கோழி, வாத்து, வாங்கோழி இதெல்லாம் வந்து முட்டையிலேருந்து குஞ்சு பொரித்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி நடத்திட்டு வரேன்.
ஆ ஓ ஓகே ஓகே.
எனக்கு வந்து எப்படி இதுன்னா, என்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ் பூரா வரும்போதெல்லாம் இந்த பையன் எடுத்து வருவாங்க மூட்டையும்.
ஆ ஆ
ஆனால் என்னென்ன இது இங்கேருந்து எடுத்து வரீங்கன்னு கேட்டப்போ, இந்த மாதிரி குன்னம்பட்டியில் இந்த மாதிரி விலை மலிச்சமாக 50 கிலோ பைய பாதி விலைக்கு நல்லா தரமாக கொடுக்குறாங்க, எல்லாமே கலந்துருக்கு.
ஆ
மாடு வந்து இதனால் டெய்லி 5 லிட்டர் வரைக்கும் அதிகம் பால் மகசூல் அது வருது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஆச்சரியம்.
ம்
சரி, எதுவும் என்னென்ன கலக்குறாங்கன்னு நான் வந்து இங்கே பார்த்தப்ப பார்த்தோன்னா கோழிக்கு தேவையான சத்துக்களும் அதில் இருந்துச்சு.
ம். மாடு தான். ஆனால் நீங்கள் இங்கே வந்து பார்த்தா கோழிக்கும் தேவையான மாதிரி இருந்துச்சு. ஆ ம்
ஆமாம், அதுக்கு கோழிக்கு என்னென்ன கால்சியம், புரோட்டீன், அயன், சோடியம், அவங்க கலக்கிற எல்லா நம்ம தானியங்களும் கோழிக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தாலும் வாங்கி கொண்டு போய் செக் பண்ணி பார்த்ததுல வந்து கோழியுடைய வளர்ச்சி வந்து அபரிதமாக இருந்துச்சு.
ம் ம் ஓகே. ம் ம் Okay okay.
அதனால் நானும் வந்து இதை ரெகுலராக எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்
இன்னும் அதுக்கு முட்டைக்கு தேவையான கால்சியம் மற்ற இதெல்லாம் வந்து விகிதாச்சாரம் கூடுதலாக கேட்கும்போது பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ம். நீங்கள் கேட்ட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரேங்கிறாங்க.
பண்ணித்தரேன்னு இருக்காங்க.
ஓகே.
அது நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்ததாக வந்து லம்பாக எடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு வெயிட் பண்ணி, அது வந்து நம்ம கோழிகளுக்கு தேவையான புரத சத்துக்கள், இந்த கனிம சத்துக்கள்லாம் வந்து தனித்தனியாக கெமிக்கல் கடையில் போய் வாங்க வேண்டியிருக்கு. ஆனால் இவங்க தானியம் மூலமாக கொடுக்குறனால டபுள் பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓகே.
இந்த சோயா பீன்ஸ் தூள் இவங்க கலக்கிறதெல்லாம் திண்டுக்கல்ல வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க, இவங்ககிட்ட தான் கிடைக்குதுங்க.
ம். ஓகே.
நானும் நிறைய பண்ணையில் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
புரத சத்து 60% உள்ள சோயா புண்ணாக்கு, சோயா தூள் இதெல்லாம் வேறு எங்கேயுமே கிடைக்கலங்க, இங்கே தான் இருக்குங்க.
ம். Okay okay. கோழி காடைக்கெல்லாம் கொடுத்துன்னு சொன்னீங்க. இப்போ ஏற்கனவே யூஸ் பண்ணியிருப்பீங்க ஒன்று, அதுக்கும் இது வாங்கி போட்டதுக்கும் உங்கள் வெயிட்டில் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு?
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம் ஆமாங்க. மற்ற கம்பெனி தீவனங்கள் வந்து 2250 ரூபா, 2300 ரூபா விற்கிது.
ம்.
அதை வாங்கி போடும்போது 32 நாள் ஆகுதுங்க ஒரு காடை 200 கிராம் வர்றதுக்கு.
ம் ம்.
ஆனால் இவங்களோடது பார்த்தீங்கன்னா 22 நாள் எனக்கு அச்சீவ்மெண்ட் அடிச்சாச்சு.
ஓகே.
அதனால் உங்களுக்கு தீவனமும் கம்மி, நாளும் கம்மிங்கும் போது கொஞ்சம் லாபங்கள் கொஞ்சம் நிறையா கிடைக்கும்.
உங்களுக்கு லோக்கல்லே கிடைக்கிற இன்னும் ஒரு பெனிஃபிட் ஆகுது.
ஆமாம், பெனிஃபிட் இருக்குது.
ஆ.
ரெண்டாவது எனக்கு அருகாமையில் இருக்குது.
ம்.
இன்னொரு விஷயம், வேடசந்தூரில் இப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம் தான்.
ஓகே.
எங்கள் ஊர்லேயே இருக்கிறது. நாங்கள் இதுக்கெல்லாம் வெளியில் தேடி போய் அலைஞ்சு எடுத்துகிட்டு வர டிரான்ஸ்போர்ட் செலவுனா 2000 ரூபாய்க்கு மேலே 500 ரூபா செலவாகும் டிரான்ஸ்போர்ட் செலவு. எனக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு மிச்சாது.
ம்.
எனக்கு முட்டைக்கு தனியாக, குஞ்சுகள் வளர்றதுக்கு தனியாக தீவனம் தேவை. முட்டைக்கு என்ன காம்பினேஷனோ அதை சொல்லியிருக்கேன்.
ம்.
குஞ்சுகளுக்கு வளர்றதுக்கு என்ன காம்பினேஷனோ சொல்லியிருக்கேன். அதை பண்ணி தரேன்னு இருக்காங்க அவங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே ஓகே. அனுபவத்தை பயன்படுத்த ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
சார், இப்போ லோக்கலில் இருக்கவங்க வந்து இங்கே எடுத்துகிட்டு போயிடுறாங்க சில பேர்.
சரிங்க.
கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, இந்த மாதிரி லோடு கொடுத்துட்றோம் நம்ம, ஆட்டோவில் கொடுத்துட்றோம் நம்ம.
ம். ஆமாங்க ஆமாங்க
இப்போ இந்த வீடியோ வந்து டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ப்பாங்க.
ஆமாங்க.
ஸோ அவங்களுக்குலாம் நம்ம வந்து டெலிவரி எப்படி பண்ணிட்டு இருக்கோம்?
அவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலியமாக பண்ணிக்கலாம்.
ம். மினிமம் ஆர்டர் எவ்வளோ சார் நம்ம
மினிமம் ஒரு 50 மூட்டை 60 மூட்டைன்னா நம்ம டேரெக்டாக டெலிவரி பண்ணிடுவோம்.
டேரெக்டாக டெலிவரி பண்ணிடுறோம்.
டேரெக்டாக டெலிவரி பண்ணி எங்கே கேட்டாலும் கொடுத்துக்கலாம்.
தமிழ்நாட்டில் எந்த இடத்துல கேட்டாலும் நம்ம கொடுக்குறோம். Okay okay. இது வந்து நம்ம வந்து மாட்டு பண்ணைக்கு யூஸ் பண்ணுறது ஓகே சார்.
ஆமாம்
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க ரா மெட்டீரியலாக சில பேர் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி டெலிவரி பண்ணுறோம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரா மெட்டீரியல்ஸ்க்கு வரையில் லோடாகவே எப்படி இறக்கி விட்ருவேன். இல்லை கம்மியாக கேட்டாலும் அவங்களுக்கு நம்ம வண்டி போகையில் இறக்கி விட்ருவேன்.
ஸோ வீவர்ஸ், இப்போ நீங்கள் வந்து நம்ம வீரா மாட்டு தீவனத்தோட ஃபேக்ட்ரியை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அதை பற்றி சொன்னாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மாட்டு பண்ணை வச்சு அவங்க மாடுகளுக்கு கொடுத்து Result வந்த பிறகு தான் மார்க்கெட்டுக்கே அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் இருக்குன்னா விலையும் வந்து கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாட்டு தீவனம் நல்ல முறையில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வீரா கேட்டில் ஃபீடை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனி டைம் வந்து அவங்கள்ட்ட வந்து ஃபீட் அவைலபிள் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து டிரான்ஸ்போர்ட் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி நன்றி.